வணக்கம், இது TNPSC EXAM VOICE. திருக்குறளோட பிரிவுகளிலிருந்து நிச்சயமாக ஒரு கேள்விகள் வந்துகிட்டே இருக்கு. அந்த வகையில் அதை எளிதாக நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அதிகாரங்கள் எண்ணிக்கை ரொம்ப முக்கியம். நம்ம இன்பத்திலிருந்து ஆரம்பிப்போம். 25 வயதில் இன்பம் இருக்கும், அதுதான் வந்து இன்பத்துக்கான வயது. 38 வயதில் அறம் செய்யணும், அதான் அறத்துப்பாலுக்கான வயது. ஏன்னா 38 வயதில் தான் குழந்தைகள் இருக்கும், திருமணமாகியிருக்கும், விருந்தோம்பல் செய்யணும். அதனால அறம் செய்ய சரியான வயது 38 ஞாபகம் வச்சுங்க. பொருள் 70 வயதில் உங்ககிட்ட பொருள் அப்படின்னு ஒன்று இல்லைன்னா நீங்கள் ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வாழ்வதே வேஸ்ட் அப்படிங்கிற நிலைக்கு தான் இன்னைக்கு போயிடுச்சுங்க. சரி, இயல்கள் எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா 4 3 2ன்னு அப்படியே இறங்கு வரிசையில் வருது. அது என்ன அறத்துப்பாலுக்கு 4 அப்படின்னா 4 பேருக்கு நீங்கள் நன்மை செஞ்சீங்கன்னா அதுதாங்க அறம். அதனால 4 இயல்கள். பொருள் வந்து 3 பேர் தாங்க இலகுவாக பொருளை சேர்க்குறாங்க, அதுதாங்க வந்து 3. 2 பேர்த்துல நடக்கிறதாங்க இன்பம், அதுதான் 2. சரி, இயல்களின் பெயர்கள் எண்ணிக்கைக்கு போயிடலாமா? இயல்களை பொறுத்த வரைக்கும் நம்ம மீண்டும் இன்பத்துப்பாலிருந்தே போகலாம். இன்பத்துப்பாலை பொறுத்த வரைக்கும் களவியல், கற்பியல்னு 2 ஞாபகம் வச்சுக்கிட்டா இன்பத்துப்பாலோட இயல்கள் நமக்கு தெரியும். பொருளை சேர்க்கிற 3 பேர் யாருன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன்னா, ஒன்று அரசியலில் இருக்கிறவங்க, ரெண்டாவது அமைச்சராக இருக்கிறவங்க, மூணாவது பிறரை ஒழித்து சம்பாதிப்பீங்க. இவங்க தான் வந்து பொருளை ஈஸியாக சேர்த்துறாங்க. அதனால் இந்த 3 ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ இந்த 5 ஞாபகம் வச்சுட்டோம் அப்படின்னா மேலே இருக்கிற 4 நாம ஈஸியாக கொண்டு வந்துடலாம். களவியல், கற்பியல் இன்பத்துப்பாலுக்கும், அரசியல், அமைச்சியல், ஒளிபியல் பொருட்பாலுக்கும் வரும்பொழுது அறத்துப்பாலை பொறுத்த வரைக்கும் பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் அப்படின்னு மொத்தம் 4 இருக்கு. சரி, இதில் இருக்கிற ஒரு அதிகாரங்களை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? பாயிரவியல் அப்படின்னு வந்துட்டோம்னா பாயை பொறுத்த வரைக்கும் 4 மூணையும் சமமாக இருக்கணுங்க, அதுதான் வந்து பாய்ங்கிறது. அதனால 4 அதிகாரம். இல்லறத்தை பொறுத்த வரைக்கும் இருவரும் ஒரே வட்டத்தில் செயல்படணும், அதுதான் வந்து இல்லறத்துக்கு அழகு. அதனால இல்லறவியல் பொறுத்த வரைக்கும் 20 ஞாபகம் வச்சுக்கணுங்க. துறவியல், ஒளிபியல் இது ரெண்டையும் தனித்தனியாக ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா துறவியலுக்கும் ஒளிபியலுக்கும் 13 13 அதிகாரங்கள். நீங்கள் துரத்தலாக இருந்தாலும் சரி ஒளித்தலாக இருந்தாலும் சரி 13 ஞாபகம் வச்சுங்க. ஊழியலை பொறுத்த வரைக்கும் தலைவிதிங்கிறது ஒன்றே ஒன்று தான், அதை யாராலையும் மாற்ற முடியாதுங்க. அதனால் ஊழியல்ங்கிறது தலைவிதி சார்ந்தது, அதனால் ஒன்று ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது பொருள் பாலை பொறுத்த வரைக்கும் அதிகாரங்கள் எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, 25 வயதில் நீங்கள் அரசியலுக்கு சேர்ந்துருங்க. அரசியலுக்கு வந்து 25 அதிகாரம். 32 வயதில் அமைச்சராயிரலாம், அமைச்சர்களுக்கு 32 அதிகாரம். ஏற்கனவே பார்த்தாச்சு ஒளிபியலுக்கு 13 அப்படின்னு. சரி, இன்பத்து பாலை பொறுத்த வரைக்கும் 18 வயதில் கற்புக்கரசிக்கு திருமண வயது. பெண்களோட திருமண வயது 18 தானே, அதனால் 18 வயதில் கற்புக்கரசிக்கு திருமண வயது 18ன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா மொத்த இன்பத்து பாலோட அதிகாரங்கள் எண்ணிக்கை 25. அதுலேருந்து 18 கற்பியல் அதிகாரங்களை கழிச்சிட்டிங்கன்னா 7 களவியல் அதிகாரங்கள் இருக்குது. இதை வந்து மீண்டும் ஒரு முறை நீங்கள் கேட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி இதில் ஒரு குறிப்பு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா எப்பொழுதுமே மறக்காது, மதிப்பெண் உங்களுக்கு குறையவே குறையாது. Thank you, thank you to all.